Chapter six. ஏ அகாலி, வெளியே வா! இந்த அத்தியாயத்தில் மகாராஜா ரிபுதாமன் சிங்கின் கிளைமாக்ஸ் வரப்போகிறது. அதற்கு முன் அவர் தன் வாழ்வில் செய்த உத்தமமான காரியம் ஒன்றை பார்த்துவிடலாம். சீக்கியர்களின் திருமணம் என்பது எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்ற விதிமுறைகளை சட்டமாக நிறைவேற்ற பெரும் முயற்சிகளை எடுத்தார் ரிபுதாமன் சிங். குருத்வாரா தேவையில்லை, சீக்கியர்களின் புனித நூலான குரு குரு கிரந்த் சாஹிப்பும் மணமக்களும் இருந்தால் மட்டுமே போதும். நூலை அதற்குரிய மரியாதையோடு ஒரு இடத்தில் வைக்க வேண்டும். அந்த இடம் குருத்வாராவுக்கு சமம். மணமகனின் மேல் துண்டு மணமகளின் துப்பட்டா நுனியை சேர்த்து முடிச்சிட்டு இருவரும் கையை பிடித்து கொண்டு குரு கிரந்த் சாஹிப்பை நான்கு முறை சுற்றி வலம் வந்து திருமண உறுதிமொழிகள் எடுத்துக்கொண்டால் போதும். சுபமங்கலம். ரிபுதாமன் சிங்கின் மங்கள முயற்சிகளால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஆனந்த் திருமண சட்டம் என்றழைக்கப்பட்ட இந்திய திருமண சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இந்த சீக்கிய திருமண சட்டம் நிறைவேற்றப்பட்டது. சீக்கிய மதத்தை உண்மையாக பின்பற்றும் ஆணும் பெண்ணும் மட்டுமே இந்த சட்டத்தின் கீழ் கல்யாணம் பண்ணிக்கொள்ளலாம். இதன் கீழ் சீக்கியர்கள் மற்ற மதத்தினரை திருமணம் செய்து கொள்வதெல்லாம் சான்ஸே இல்லை. குழந்தைகள் திருமணமும் செல்லாது. அந்த சமயத்தில் ரிபுதாமன் சிங்குக்கு இன்னொரு அதிர்ஷ்டம் அடித்தது. பிரிட்டிஷ் பாராளுமன்றம் இயங்கும் முறையை கற்கும் வாய்ப்பு அது. அதற்காக இங்கிலாந்து சென்ற ரிபுதாமன் சிங் அப்படியே ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஜாலி ட்ரிப் அடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஐந்தில் ரிபுதாமனின் தந்தை மகாராஜா ஹிரா சிங் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். ரிபுதாமனால் உடனடியாக கிளம்பி வர முடியாத சூழ்நிலையில் இறுதிச் சடங்குகளை பாட்டியாலா சமஸ்தான மகாராஜாவான பூபிந்தர் சிங் செய்தார். இதென்ன கூத்து என்று கேட்கக்கூடாது. குடும்ப நண்பர், பத்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்து சொந்தம், வேண்டப்பட்டவர், இன்ன பிற. நபா சமஸ்தானத்தில் ஒரு வருட துக்கம் அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ஜனவரி இருபத்தி நாலில் நாடு திரும்பிய ரிபுதாமன் மறைந்த தகப்பனாருக்கு அஞ்சலி மாதிரி என்னவோ செலுத்திவிட்டு நவாவின் நவாவின் புதிய மகாராஜாவாக பதவியேற்றுக் கொண்டார். ரிபுதாமன் சீக்கியர்களின் அகாலி பிரிவைச் சேர்ந்தவர். அகாலியினர் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக போராடி வந்தனர். பொது வாழ்க்கையில் பிரிட்டிஷ் எதிர்ப்பாளராகவும் தனிப்பட்ட வாழ்க்கையில் கடத்தல் காதல் மகாராஜாவும் வாழ்ந்து வந்த மகாராஜா ரிபுதாமன் சிங்குக்கு திடீரென்று ஒரு கஷ்ட காலம் கண்ணடித்தது. சொன்னால் நம்புவார்களா? ரிபுவின் தந்தைக்கு காரியமெல்லாம் செய்த அதே பிராண சிநேகிதர் பூபிந்தர் சிங்கால் தான். பாட்டியாலா மகாராஜாவான பூபிந்தர் சிங்குக்கு ரொம்ப பிடித்த பலகாரம் பெண்கள். பெண்ணுரிமைவாதிகள் மன்னிக்க. மன்னரின் பெண்ணாசையை வேறெப்படியும் வர்ணிக்க முடியாது. உலக அழகு பெண் உலகம் அழகு பெண் பெண்களால் ஆனது என்ற பிரம்மை ஏற்படும் அளவுக்கு பாட்டியாலாவின் அந்தப்புரம் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் பூபிந்தர் சிங் மான் வேட்டையாட கிளம்பினார். மெய்யாலுமே மான் வேட்டைதான், உருவகம் எல்லாம் இல்லை. பாட்டியாலா சமஸ்தானத்தில் எல்லைப்புற காட்டுப்பகுதியில் சென்று கொண்டிருந்த போது தூரத்தில் ஒரு மானை கண்டார். விடாதே, துரத்து என்று தன் வாகன ஓட்டுநரை உசுப்பினார். துள்ள துள்ள துரத்தினார். மான் அங்கிருந்த ஒரு கிராமத்துக்குள் புகுந்தது. விடாமல் துரத்திய மகாராஜா தன் துப்பாக்கியால் சுட்டார். மான் மகாராஜா கையால் குண்டடி வாங்கிய பெருமையில் வீரமரணம் அடைந்தது.
அது மசனா என்ற நபா சமஸ்தானத்தின் எல்லையோர கிராமம். துப்பாக்கி வெடிக்கும் சத்தம் கேட்டு கிராம மக்கள் கூடிவிட்டனர். மக்கள் எல்லாரும் மானை பார்த்துக் கொண்டிருக்க பூபிந்தர் சிங்கின் கண்ணில் பட்டது அந்த இரண்டு கால் மான். தேகமெங்கும் கரை புரண்டோடும் அழகு. பருவத்துக்கேற்ற பளபளப்பு. பொன்னிறத்தில் வளமையான கூந்தல். காம்பஸ் வைத்து வரைந்த மாதிரி வட்டமான முகம். நீலம் மற்றும் நீல கண்கள். துப்பாக்கி சத்தம் கேட்டு மிரண்டு ஓடிய தன் வளர்ப்பு கோழிகளை பிடித்துக் கொண்டிருந்தாள் அவள். இரண்டு நிமிடத்தில் ரெடியாகிவிடும் இன்ஸ்டன்ட் நூடுல்ஸுக்கும் மகாராஜாவின் மனதில் உதிக்கும் உடனடி காதலுக்கும் அதிக வித்தியாசமில்லை. தன் வாகன ஓட்டுநரை அனுப்பி அந்த பெண் பற்றிய விவரங்களை விசாரித்து வரச் சொன்னார். அவளது பெயரை அறிந்து கொண்டார். ரஷ்மி. அழகிய பெயரை கேட்டதும் பித்தம் தலைக்கு ஏறியது. சம்மதமா என்று கேட்டு வரச் சொல்லி மீண்டும் தூது அனுப்பினார். இந்த மான் உந்தன் சொந்த மான், இந்த மான் உந்தன் சொந்த மான் பக்கம் வந்துதான் சிந்து பாடும் என்று ரஜினி தன்னை வந்து கட்டிக்கொள்வாள் என்று எதிர்பார்த்தார். ஆனால் அவளோ லந்து செய்தாள். அப்போது இதயத்தை மட்டும் அங்கேயே விட்டுவிட்டு தன் சமஸ்தானத்துக்கு திரும்பினார் மகாராஜா பூபிந்தர் சிங். ஒரு குடம் தண்ணி ஊத்தி, ரெண்டு குடம் தண்ணி ஊத்தி, பதினேழு குடம் தண்ணி ஊத்தி, ம்ஹும், ரஷ்மியின் மனதில் காதல் பூ பூப்பதற்கான அறிகுறியே தெரியவில்லை. இனியும் தூது அனுப்பி பிரயோஜனமில்லை என்று உணர்ந்த பூபிந்தர் சிங் மசானா கிராமத்துக்கு சில இராணுவ வீரர்களை அனுப்பினார். ஆபரேஷன் ரக்ஷினி வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. ரஷ்னி பூபிந்தர் சிங்கின் அரண்மனைக்குள் கடத்தி கொண்டு வரப்பட்டாள். அந்தப்புரத்தில் அந்தப்புரத்தில் அடைக்கப்பட்டாள். பூபிந்தர் சிங் ஆத்ம சுத்தியுடன் தன் புது காதலி ரஜினியை காதலித்தார். சில நாள்களில் மீண்டும் மான் வேட்டைக்கு கிளம்பினார். விஷயத்தை கேள்விப்பட்டதும் நபா மகாராஜா ரிபுதாமன் சிங்கின் தாடி துடித்தது. அன்று வரை முஸ்தபா முஸ்தபா பாடிக்கொண்டிருந்தவர் அந்த கணத்திலிருந்து நீயும் நானுமா என்று பாடத் தொடங்கினார். நீயும் நானுமா என்று பாடத் தொடங்கினார். பின்னே அது என்ன மண்ணாங்கட்டி விஷயமா? பெண்களை ஆளும் விஷயம் அல்லவா? என்ன கொடுமை இது? எத்தனை முறைதான் சொல்ல முடியும் எங்க ஏரியா உள்ள வராதே என்று? நான் ஒருவன் இங்கிருக்கும்போது என்னை மீறி சமஸ்தான பெண்ணை, அதுவும் அழகான பெண்ணை எப்படி கடத்தி கொண்டு போகலாம்? ரிபுதாமன் சிங்கின் மனம் கொதித்தது. ரஷ்மியை விடுதலை செய்யும்படி பூபிந்தர் சிங்கை கேட்டுக்கொண்டார். சரியான பதில் வரவில்லை. கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், கடத்தலுக்கு கடத்தல் என்று முடிவெடுத்தார் ரிபுதாமன் சிங். பாட்டியாலா சமஸ்தானத்திலிருந்து அழகான பெண்களை தேடி பிடித்து தேர்ந்தெடுத்து கடத்த ஆரம்பித்தார். பூபிந்தர் சிங்கின் கண்கள் சிவந்தன. நான் ஒரு பெண்ணை கடத்தினால் நீ பல பெண்களை கடத்துகிறாயா? இனி பேசுவதற்கு ஒன்றுமில்லை. யாரெங்கே? போர் முரசு ஒலிக்கவில்லை. தமிழில் முரசில் செய்தி வரவில்லை. தமிழ் முரசில் செய்தி வரவில்லை. ஆனால் அந்தப்புற கடத்தல் விவகார விவகாரத்துக்காக இரண்டு சமஸ்தானங்களின் படைகள் மோதிக்கொண்டன. இருபுறமும் ஏராளமான உயிரிழப்புகள், உடைமை இழப்புகள். நாளாக நாளாக மோதல் தீவிரமாகிக் கொண்டே போனது. அட என்னங்கடா நீங்க இப்படி சின்ன புள்ளத்தனமா சண்டை போட்டுக்கிட்டு என்று பிரிட்டிஷ் நாட்டாமைக்காரர் மூக்கை நுழைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் அந்த கருமத்தை விசாரிக்க பிரிட்டிஷ் அரசால் ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டது.
இறுதிக்கட்ட விசாரணைகளில் ரிபுதாமன் சிங் ஆஜராகவில்லை. காரணம், நிலைமை தனக்கு சாதகமாக இல்லை என்று அவருக்கு தெரிந்து போனது. ஐயோ குத்துதே, குடையுதே, தூக்கி தூக்கி போடுதே, குளிர் தாங்க முடியலையே என்று உடல்நிலை சரியில்லாதவராக அரண்மனைக்குள் டாக்டர்கள் புடைசூழ முடங்கிக் கொண்டார். இறுதியாக கமிஷனின் தீர்ப்பு பாட்டியாலா மகாராஜா பூபிந்தர் சிங்குக்கு சாதகமாக அமைந்தது. அதன்படி நபா மகாராஜா ரிபுதாமன் சிங் பதவி விலக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஜூன் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. அப்போதைய இந்தியாவின் governor general Rufus Isaacs Rufus Isaacs colonel மின்சினை நபா சமஸ்தானத்துக்கு சென்று ஆட்சி பொறுப்பேற்றுக் கொள்ளும்படி அனுப்பினார். ஏகப்பட்ட போர் வீரர்கள், காவலர்கள், பாதுகாப்பு படையினருடன் நபா அரண்மனையை அடைந்தார் மின்சின். வெளியில் நின்று கொண்டு தன்னை வந்து சந்திக்குமாறு மகாராஜாவுக்கு தகவல் அனுப்பினார். ரிபுதாமனும் வரவில்லை, அவரிடமிருந்து பதிலும் வரவில்லை. அரண்மனைக்கு உள்ளே ரிபுதாமன் தன் அமைச்சர்களோடு ரத்த அழுத்தம் என்று விவாதித்துக் கொண்டிருந்தார். என்ன செய்யலாம்? எதிர்த்து போரிடலாமா? சரணடைந்து விடலாமா? ஏ அகாலி, வெளியே வா என்று வாசலில் மின்சினின் குரல் கேட்டது. தப்பித்துச் செல்ல எந்த வழியும் இல்லாதபடி பிரிட்டிஷ் படையினர் அரண்மனையை சூழ்ந்திருந்தனர். இனி எந்த பருப்பும் வேகாது என்று உணர்ந்து கொண்ட மகாராஜா ரிபுதாமன் சிங் குடும்பத்தோடு சரணடைந்தார். உடனே அங்கிருந்து அழைத்துச் செல்லப்பட்டார். நீர் நிரம்பிய அவரது கண்கள் அத்தனை நாள்கள் வாழ்ந்து தீர்த்த அந்த அரண்மனையை இறுதியாக படம் பிடித்துக் கொண்டன. ரிபுதாமன் குடும்பத்தோடு டெஹ்ராடூனுக்கு அனுப்பப்பட்டார். கிட்டத்தட்ட ஒரு கைதி போல. ரிபுதாமனுக்கு ஆதரவாக பஞ்சாப் முழுவதும் பல குருத்வாராக்களிலிருந்து ஆதரவு குரல்கள் எழுந்தன. ஏற்கனவே பிரிட்டிஷ் எதிர்ப்பு போராட்டங்களை நடத்தி வந்த அகாலியினர் ரிபுதாமனுக்கு நிகழ்ந்த கொடுமையைக் கண்டு பொங்கி எழுந்தனர். தொடர் ஆர்ப்பாட்டங்களும் எழுச்சி ஊர்வலங்களும் அரங்கேறின. இதன் உச்சகட்டமாக நபா சமஸ்தானத்தின் ஜெய்டோ என்ற இடத்தில் ரிபுதாமன் சிங்கை மீண்டும் மன்னராக கோரி பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக மாபெரும் பேரணி நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இருபத்தொன்று அன்று. அதனை கலைக்க பிரிட்டிஷ் படையினரும் காவல்துறையினரும் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஏராளமானோர் உயிரிழந்தனர். சீக்கியர்களின் வரலாற்றில் காணப்படும் முக்கியமான ஒடுக்கலில் ஜெய்டோ மோர்ச்சோ ஜெய்டோ மோர்ச்சா என்று அழைக்கப்படும் இந்த சம்பவமும் ஒன்று. அகாலியினருக்கு ஆதரவாக போராட நபா நபா வந்த ஜவஹர்லால் நேரு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அப்போது நேரு சிறையில் அனுபவித்த கொடுமைகள் எல்லாம் அவரது சுயசரிதையிலேயே உண்டு. எந்த போராட்டத்துக்கும் பிரிட்டிஷ் அரசு அசைந்து கொடுக்கவில்லை. மகாராஜா ரிபுதாமன் சிங்குக்கு பென்ஷனாக வருடம் மூன்று லட்சம் ரூபாய் அறிவித்தது. ரிபுதாமன் அரசின் விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்க
கட்டுப்பட்டு நடக்கவில்லை என கூறி சில வருடங்களில் பென்ஷன் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயாக குறைக்கப்பட்டது. கூடவே மகாராஜா என்ற பட்டமும் பறிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தெட்டு பிப்ரவரியில் ரிபுதாமன் சிங்கின் மகனான பிரதாப் சிங் நபாவின் புதிய மகாராஜாவாக பிரிட்டிஷாரால் நியமிக்கப்பட்டார். ரிபுதாமன் கொடைக்கானலுக்கு கொண்டு வரப்பட்டார். அங்கே அவருக்கு ஒரு மாளிகையும் பத்து ஏக்கர் நிலமும் வழங்கப்பட்டன. அந்த எல்லைக்குள் அவர் சுதந்திரமாக இருக்க அனுமதிக்கப்பட்டார். தன் இறுதி வருடங்களை அங்கேயே கழித்த ரிபுதாமன் சிங் அறுபதாவது வயதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ரெண்டு டிசம்பர் பதிமூன்றில் உயிரிழந்தார். இரண்டு லாரிகள் நிறைய சந்தனக்கட்டையை கொண்டு வந்து அவரது உடலை எரித்தார்கள். அவர் கொடைக்கானல் வாழ்ந்த பகுதியின் பெயர் ராஜமேடு. தேசம் சுதந்திரம் அடைந்த அன்றே நபா சமஸ்தானத்தை இந்தியாவோடு இணைக்கும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார் பிரதாப்.